ஒரு இறைநிலை அடைந்தவர்கள், இறைவனை கண்டவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடியவர்கள் கொஞ்சம் பேர் தான் இருக்காங்க. சில பேர் துறவிகளா காவி உடை தரித்தவங்க இருக்காங்க. சில பேர் எங்கேயோ மலையில சித்தர்களா அப்படியே திரிந்து கொண்டிருக்கிறார்கள். அப்பேற்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ்ந்தவர் தான் தமிழகத்தில் வாழ்ந்த சதாசிவ பிரம்மேந்திரால். அது சிறப்பம்சம் என்ன தெரியுமா? தன்னுடைய மேனியனுடைய அந்த மறைப்பை கூட அவருக்கு தெரியல. அந்த அளவுக்கு ஒரு பரவச நிலையில, அவதூத நிலை என்று, அதாவது உடல் மேனியினுடைய அந்த நிர்வாணத்தை கூட அவருக்கு இது பண்ண முடியாத அளவுக்கு அவ்வளோ உயர்ந்த நிலையில் இருந்தார். நான் ஒரு தடவை ஒரு அரசனுடைய சிற்றரசன், அதுவும் இஸ்லாமிய மன்னனுடைய அரண்மனையினுடைய அந்த அந்த புறத்தில் இருக்கக்கூடிய அந்த காடு, அதை ஒட்டி அவர் போறாரு. அதை பார்த்த உடனே மிகப்பெரிய கோபம் வந்து யார் எதுன்னு கேட்குறாங்க. இவர் பாட்டு போயிட்டே இருக்கிறாரு. காதுல எதுவுமே வெளியில ஏதோ ஒரு சிந்தனையோட, இறை சிந்தனையோட போயிட்டு இருக்காரு. போய் அவனை கூட்டிட்டு வான்னு சொன்னா போயிட்டே இருக்கான். கோபம் வந்து கை வெட்டி துண்டாயிடுது. ஆனா அந்த வெட்டுப்பட்ட உணர்வு கூட இல்லாத அவர் தொடர்ந்து நடந்து போறாரு. கை ரத்தம் வருது, எல்லாம் வந்து அதை பார்த்தோன்னு பயந்து போயிடுறாங்கல்ல. ஐயோ ஒரு சாதாரண ஆள் போல இருக்கே. அப்புறம் போய் இந்த மாதிரி மன்னிச்சுங்க அப்படின்னு சொன்ன உடனே அவரும் என்ன பண்றாரு, அதை மன்னிச்சது அதை பத்தி அப்படி அப்படின்னு சொல்லிட்டு கையை தடவுறாரு. கீழே அந்த கை வந்து ஒட்டி. அப்படி ஒரு அவதூத நிலையில் இருந்த சதாசிவ பிரம்மேந்திரா நாம் இன்றைக்கு போனாலும் நெரூர், கரூர் பகுதியில் இருக்கும் நெரூர் அந்த ஆலயத்துல அவருடைய அந்த சமாதி இருக்கு. நம்ம கட்டாயம் போவோம்.